ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு காரணத்திற்காக அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதே காரணத்திற்காக இனி அதிகமாக சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகின்றது. திடீர் மாற்றம் ஏற்பட்டு உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறக்கூடிய அளவிற்கு நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு நன்மைகள் பல வந்து சேரும். வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகின்றதா, சில விஷயங்கள் நன்றாக சென்று கொண்டிருக்கின்றதே என்று உடனேயே மனதிற்குள் ஒரு பயத்தை ஏற்படுத்தி கொள்ளாதே. சந்தேகமும் பயமும் எந்த ஒரு விஷயத்திலும் என்னுடைய வாக்கில் உனக்கு வேண்டாம். என்னுடைய வாக்கானது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சக்தியை பெற்றது. எல்லா நன்மைகளையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தியை பெற்றது. உன் வாழ்வில் தற்சமயம் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் அந்த சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் முழுமையாக வெளிவரக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் ஏற்படும். சந்தோஷங்கள் பல மடங்கு பெருகக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் ஏற்படும். எந்த விஷயங்களையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் இருந்தாயோ அந்த விஷயங்களையெல்லாம் மிக தெளிவாக சரியாக புரிந்து கொண்டு இன்னும் உன் வாழ்க்கையை நீ மேம்படுத்தி கொள்ள நீயே உனக்கு உதவியாக இருப்பாய். பல ரூபங்களில் நான் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கையில், எல்லா ரூபங்களிலும் உன் கண்கள் என்னை நோக்கி கொண்டு இருக்கையில் எந்த ஒரு துன்பமும் உன்னை நெருங்கப் போவது இல்லை. உனக்கு பாதுகாப்பு கவசமாக, அரணாக, பாதுகாப்பாக எல்லா ரூபங்களிலும் என் வேலும் மயிலும் உனக்கு துணை நின்று கொண்டிருக்கின்றது. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் உன்னுடைய மனசாட்சிப்படி, நேர்மையான முறைப்படி, நியாயமான விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நல்ல எண்ணத்தோடு செய்து கொண்டே இரு. இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து உன்னுடைய முயற்சியை வெற்றி பெறக்கூடியவைகளாக மாற்ற ஆரம்பித்துவிடும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்பம் உன் வாழ்வை வந்து சேர நான் அருள் செய்வேன். எங்கிருந்து எப்படி பிரச்சனைகள் வருகின்றது என்று தெரியாமல் இது நாள் வரை அத்தனை பிரச்சனைகளையும் சந்தித்து சமாளித்து போராடி கொண்டிருக்கும் வாழ்க்கையை தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அத்தனை போராட்டங்களும் உனக்கு மன அழுத்தத்தையும் மன உளைச்சலையும் தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இத்தனைக்கும் மத்தியில் இறைவனுடைய துணை இருந்தால் பொழுதும் அனைத்திலிருந்தும் வெளிவந்து இன்பமான வாழ்க்கையை வாழலாம் என்கின்ற நம்பிக்கை உன் மனதிற்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நம்பிக்கை தான் இன்றளவும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டும் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் இந்த முருகனின் மீது இருக்கும் பக்தியை நீ அதிகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதை குறைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் பல சோதனைகளின் வாயிலாக உன் கண்முன் நிகழ எப்பொழுதும் நான் அனுமதிக்க மாட்டேன். சோதனை காலங்களை எல்லாம் முடித்து வைத்து கர்மாக்களை எல்லாம் வேரோடு அழித்தே விட்டேன்.
இன்றைய தினத்திலிருந்து ஒரு புது வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கி விடுவாய். இந்த வாழ்க்கையானது உனக்கு பசுமையான வாழ்க்கையாகவும் ஒரு நல்ல செழிப்பான வாழ்க்கையாகவும் நிச்சயம் இருக்கும். உன் முகத்தில் எந்நேரமும் புன்னகையை பார்க்கக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இது எல்லாம் எப்படிதான் நிகழ்ந்ததோ அப்பா முருகா, என்னை நிம்மதி பெருமூச்சு விட செய்திருக்கின்றாய். நான் இப்பொழுதுதான் நிம்மதியாக இருக்கின்றேன் அப்பா என்று நீ எனக்கு மனம் உருகி ஆனந்த கண்ணீரோடு நன்றியும் கூறுவாய். என்னை நீ சந்திக்க வரும்பொழுது உன் மனதில் இருக்கக்கூடிய குமுறல்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக என்னிடம் கொட்டிவிடு. உன்னுடைய வேண்டுதல்கள் அத்தனைக்குமான பதில்களை நான் உன்னை எதிர்நோக்கி கொண்டு வந்து தருவேன். இன்று நான் உன்னிடம் மனம் விட்டு பேச வந்துள்ளேன். உன் மனதில் எழக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் என் மூலமாக உனக்கு பதில் கிடைத்து கொண்டே இருக்கும். உன் மனக்கவலைகளுக்கு எல்லாம் மருந்திட நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் இத்தனை சோதனைகள், இத்தனை கஷ்டங்கள் அத்தனையையும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு எல்லாம் நிரந்தர பதிலை கொடுத்து, உன் மனக்குமுறல்களுக்கு எல்லாம் நிரந்தர ஆறுதலை கொடுத்து, உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் அழித்து, உன் மனதிற்குள் பிறப்பெடுக்கின்ற அந்த பயத்தை எல்லாம் விட்டொழித்து நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழ என்றென்றும் நான் உனக்கு துணை வருவேன். எந்த ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கினாலும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் இந்த முருகனின் நினைவு இருக்குமே ஆனால் அந்த முயற்சியானது மாபெரும் வெற்றியை தான் கொடுக்கும். எதை எப்படி செய்ய வேண்டும் முருகா என்று மனதிற்குள் என்னிடம் கேள்வி கேள். அந்த சமயம் உன் மனதிற்குள் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அலப்பறையும் இல்லாமல் மனதை அமைதியாக வைத்து என்னிடம் நீ கேள்வி கேட்கும் பொழுது உன் மனதிற்குள் நான் சொல்லுகின்ற பதில் ஒளியாக எழும்பச் செய்யும். அந்த ஒளியை முழுவதுமாக நீ கேட்க வேண்டுமானால் உன்னை சுற்றி எந்த ஒரு கலக்கமும் பயமும் இல்லாமல், மனக்குமுறலும் இல்லாமல், புலம்பல்களும் இல்லாமல் வாழ்க்கையை பற்றிய பக்குவத்தை புரிந்து கொண்டு உன் மனதை தெளிவாக வைத்து கொண்டு என்னிடம் கேட்பாயானால் அத்தனை கேள்விகளுக்கும் என் மூலமாக உன் மனதிற்குள் பதில் கிடைத்து கொண்டே இருக்கும். அதன் வழி சென்றால் மிக மேன்மையான வழியை உன் வாழ்க்கைக்கு நீ கண்டுவிடலாம். பல ரகசியங்களை நான் உனக்கு அனுதினமும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். அதன் அர்த்தம் புரியாமல் பல நேரம் நீ விட்டிருக்கின்றாய். மீண்டும் மீண்டும் சொன்ன வாக்குகளையே தான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றீர்கள். எதுவுமே நடந்த பாடு இல்லையே என்று உன் மனம் நினைக்கின்றதே தவிர அத்தனையும் நல்ல நல்ல வார்த்தைகள். நம் மனம் தினந்தோறும் இதை வரவேற்கும் பொழுது நம் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும் என்று நம்பிக்கை ஏன் வைக்க மாட்டேன் என்கின்றாய். கர்மா என்கின்ற மிக பெரிய ஒன்று யாரையும் விட்டு வைப்பது இல்லை.
நாம் செய்த முன்வினைகளின் காரணமாக பல கர்மாக்களை அனுபவித்து கொண்டு இருக்கின்றோம். முற்பிறவியில் செய்த வினைகளின் காரணமாக கர்மாக்களை அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். அத்தனை கர்மங்களையும் உன் வாழ்வில் இருந்து நான் முழுமையாக நீக்கி இருக்கின்றேன். சோதனைகள் என்கின்ற பெயரில் பாதி கர்மங்களை நீ கழித்திருக்கின்றாய். என் சக்தியின் பெயரால் நான் மீதி கர்மத்தையும் கழித்தே விட்டேன். இனி எந்த ஒரு கர்மாக்களும் உன் வாழ்க்கையில் மிச்சம் இல்லை. அதனால் இனி வரும் நாட்கள் உனக்கு அற்புதம் நிறைந்த நாட்களாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. பல அற்புதங்களை நான் நிகழ்த்தி கொடுக்க தயாராக இருக்கின்றேன். என் மீது முழுமையாக நம்பிக்கையை வைத்து உன் மனதை நேர்மறையாக வைத்துக்கொண்டு எல்லா நேரமும் முகத்தில் புன்னகையை வைத்துக்கொண்டு நெஞ்சத்தில் தைரியத்தை வைத்துக்கொண்டு உடலில் வலிமையோடு செயல்படு. அத்தனைக்கும் பக்கபலமாக இருந்து நான் உனக்கு உதவி செய்வேன். முருகா என்று என்னை நீ அழைத்தால் பொழுதும் எங்கிருந்தாலும் ஓடோடி வந்து கூப்பிட்ட குரலுக்கு இந்த கந்தன் உன்முன் வந்து நின்று உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். வேயிலும் மயிலும் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது எந்த ஒரு பயமும் உனக்குள் இருந்து பிறக்கெடுக்க நான் விரும்புவது இல்லை. எல்லா நேரமும் தொடர்ந்து முயற்சிகளை செய்து கொண்டிருப்பாயேயானால் உன்னுடைய விடாமுயற்சி உனக்கு வெற்றியை பெற்றுத்தரும். என்னுடைய நாமத்தை மனதிற்குள் எப்பொழுது சொல்லிக்கொண்டும் பயபக்தியோடு என்னை வணங்கிக் கொண்டும் நீ இருக்கும் பொழுது என்னுடைய பரிபூர்ண ஆசைகள் எப்படி உனக்கு கிடைக்காமல் இருக்கும்? என்னுடைய பரிபூர்ண ஆசைகள் உனக்கு கிடைத்திருப்பதால் தான் இக்கணம் என்னுடைய வாக்கை நீ கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். இக்கணத்தோடு உன் கர்மாக்கள் அனைத்தும் முடிந்தது. நல்ல நேரம் உனக்கு பிறந்தது. அதிர்ஷ்ட காலம் உன் வாழ்வில் ஆரம்பமானது. ஆரோக்கியமான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நீ கேட்ட வரம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். இத்தனை நாள் நீ காத்திருந்தது போதும். காத்திருப்பு காலம் முடிந்து கைமேல் பலன் கிடைத்து எனக்கு நன்றி சொல்லக்கூடிய காலம் கைகூடி வந்து விட்டது. இனி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் உன் வாழ்க்கையை முழுமையான சந்தோஷத்தோடு நீ வாழ ஆரம்பித்து விடுவாய். அதற்கு என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உனக்கு துணையாக இருக்கும். நல்லது நடக்கும்.